இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குது. நான்கு பரப்பு காணிக்கு அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொளியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாண மாவட்டம் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் பற்றிய வீடியோக்கள் இந்த தளத்தில் போட்டு கிடக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்கோ. இப்போ இந்த வீடு பற்றிய முழுமையான தகவல்களை நாங்கள் ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த வீடு பற்றிய முதலாவது விடயம், யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் எங்கே அப்படின்னா கேகேஎஸ் பிரதான வீதியிலிருந்து நானூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே நேரம் தெல்லிப்பளை பகுதியில் அக்யூரேட்டான லொக்கேஷன் எங்கேன்னு சொன்னால் தெல்லிப்பளை குருசு மலவடியிலிருந்து நானூறு மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற விற்பனைக்காக இருக்கிற இந்த வீடு அமைந்திருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முன்னாடியே சொன்ன மாதிரி அளவு திட்டத்தின் பிரகாரம் இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நான்கு பரப்பு காணிக்கை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த பொதுவான தகவல்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முதலாவது விடயம், இந்த வீட்டின் நான்கு புறங்களுமே சுற்றுமதிலோட இந்த நான்கு பரப்பு காணியும் நான்கு புறங்களுமே சுற்றுமதிலால் சூழப்பட்டிருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நான்கு பரப்பு காணிக்க இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு வெட்டப்பட்டிருக்குது. அதே நேரம் அந்த தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைஞ்சிருக்கிற பகுதி இருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவை ஆரம்பத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த வீடு ஓட்டு வீடாகத்தான் இருக்குது. அதே நேரம் இந்த வீட்டினுடைய இரண்டு ஹோல்களும், அதாவது முன்னுக்கு இருக்கிற ஹோலும் உள்ளுக்கு இருக்கிற ஹோலும் தராசோ பதிக்கப்பட்டிருக்குது. அது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க தெரிந்திருக்கும். ஹோலுக்கு அண்டர் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. அதனுடைய வீடியோவையும் இந்த நீங்கள் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க, இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த விவரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முதலாவது விடயம், இந்த வீட்டில் எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மொத்தம் நான்கு அறைகள் இருக்குது. ஹோலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு ஹோல்கள் இருக்குது. முன்னுக்கு ஒரு சிறிய வரவேற்பறை இருக்குது. அதை தாண்டி போனோம் அப்படின்னு சொன்னால் உள்ளுக்கு ஒரு ஹோல், அதுக்கு நேரம் முன்னுக்கு ஒரு சிறிய ஹோல், மொத்தம் இரண்டு ஹோல்கள் இருக்குது. நான்கு ரூம்களோட இரண்டு ஹோல்கள், அதே நேரம் கிச்சனோட அட்டாச் பாத்ரூம் வசதி இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை சூழவுள்ள பகுதியில் நிற்கிற பயந்தரு மரங்களை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் காய்த்து கொண்டிருக்கிற நிலையில் இருக்கிற தென்னை மரம், கமுக மரம், மாமரம் அப்படின்னு சொல்லி பயன்தரு மரங்கள் இந்த நான்கு பரப்பு காணிக்கு இருக்குது.
இந்த யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் கேகேஎஸ் பிரதான வீதியிலிருந்து நானூறு மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கனரக வாகனங்கள் வந்து போகக்கூடிய பயணிக்கக்கூடிய வீதியாகத்தான் இருக்குது. அதே நேரம் இந்த வீட்டுக்கு முன்பக்கம் இருக்கிற வாகன தரிப்பிட வசதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு காரையோ அப்படி இல்லைன்னு சொன்னால் ஹயஸ் வேனையோ வீட்டுக்கு முன்னுக்கு நிப்பாட்டக்கூடிய இட வசதி இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நான்கு பரப்பு காணியில் அமைஞ்ச இந்த வீட்டுக்கு முன்பகுதியில் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கும் இந்த நான்கு பரப்பு காணிக்கும் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படி என்று சொல்லி உரிமையாளர் சொல்கிற விலையை பார்ப்போம். அடுத்ததாக இந்த வீட்டை யாரை தொடர்பு கொண்டு வேண்டலாம், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை அப்படி என்று சொல்லி ஒரு கோடி எண்பது லட்சம் ரூபா சொல்லினோம். இந்த நான்கு பரப்பு காணிக்கும் சுற்றுமதிலோடு இருக்கிற இந்த நாலு பரப்பு காணிக்கும் வீட்டுக்கும் அவர்கள் சொல்கிற இந்த பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை ஒரு கோடி எண்பது லட்சம் அப்படின்றது நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு பேசி தீர்மானித்து கொள்ள முடியும். அடுத்ததாக யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் கேகேஎஸ் பிரதான வீதியிலிருந்து நானூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க, வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த நம்பரோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஊடாகவும் தொடர்பு கொள்ள முடியும், நார்மல் கால் ஊடாகவும் தொடர்பு கொள்ள முடியும். யாராவது இந்த வீடு சம்பந்தப்பட்ட விவரங்களை பெற்றுக்கொள்ள இந்த வீட்டை வாங்குகின்ற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்த போகிறீங்கன்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த விளம்பர இலக்கத்தை நீங்கள் வாட்ஸ்அப் வைபர் ஊடாகவும் தொடர்பு கொள்ள முடியும். இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய உறுதிகள், தோம்புகள், ஆவணங்களை நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அந்த காணிகள் வீடுகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கல், நீங்கள் வாங்க போகிற காணிகள் வீடுகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கல் செய்ய போகிறீங்கன்னா அதை வங்கிகளுக்கூடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோவிலும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.